வணக்கம் நண்பா. துப்பறியும் நிவேதா சிறுகதையின் ஐந்தாம் பகுதி காண்போம். அமிர்தலிங்கம் வீட்டின் தோட்டத்தில் இருந்த சிமெண்ட் நடைபாதையில் இரண்டு பேரின் கால் தடங்கள் இருப்பதை டிடெக்டிவ் நிவேதா கண்டாள். கால் தடங்கள் வந்த வழியில் மூவரும் நடந்து போனார்கள். திடீரென அந்த தடங்கள் பாதியிலிருந்து மூன்று பேரின் காலடி தடங்களாய் மாறியது. மூன்றாவதாய் முளைத்த காலடி தடத்தை பார்த்ததும் நிவேதா முகத்தில் புன்னகை தெரிந்தது. மூன்றாவதாய் தெரிந்த காலடி தடம் வீட்டை நோக்கி போகாமல் பாதியில் நடைபாதையை விட்டு மண்ணில் இறங்கி இருந்தது. அருகில் இருந்த மாதுளம் செடியின் கீழே நிவேதா பார்த்தாள். அந்த செடியின் கீழே இருந்த இலை குப்பைகளை காலால் ஓரமாய் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு நபர் அங்கு நின்றதற்கான அடையாளம் தெரிந்தது. நிவேதா அவைகளை தன் மூளையில் ஸ்டோர் செய்து கொண்டு நடைபாதையில் பதிந்திருந்த மூன்று பேரின் காலடி தடங்களின் முடிவை காண தொடர்ந்து நடந்தாள். அந்த தடங்களும் பாதியில் நின்றுவிட்டது. அந்த இடத்தில் மண்ணில் இறங்கிய நிவேதா வீட்டின் பக்கவாட்டில் இருந்த சுவற்றில் ஏறி அதன் மறுபக்கத்தில் எட்டி பார்த்தாள். சிறிய தார் சாலை தெரிந்தது. ஒன்று இரண்டு வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. சுவற்றின் கீழே எட்டி பார்த்த நிவேதா அங்கு பார்த்த காட்சியை தன் மூளையில் ஏற்றிக்கொண்டு சுவரில் இருந்து இறங்கினாள். மீண்டும் நடைபாதையில் வீட்டை நோக்கி நடந்தாள். அப்போது விஸ்வா தோட்டத்தில் இருந்த ரோஸ் கலர் இட்லி பூவை பறித்து கையில் வைத்தபடி வந்தான். அதை நிவேதா கவனித்தாள். நிவேதா உள்பட மூவரும் வீட்டுக்குள் சென்றனர். அமிர்தலிங்கத்தின் முன்பு சோபாவில் நிவேதா அமர்ந்தாள். என்னம்மா, ஏதாவது தடயம் கிடைத்ததா என்று அமிர்தலிங்கம் கேட்டார். உம், கிடைச்சிருக்கு சார். மூன்று பேர் சுவர் ஏறி குதித்து வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. புதுசா போடப்பட்ட சிமெண்ட் தரைங்கிறது தெரியாம இருட்டுல நடந்து வந்திருக்காங்க. அதுல அவங்க கால் தடங்கள் பதிந்திருக்கு. அதுல இரண்டு பேர் மட்டும்தான் ஜன்னலை உடைச்சு உள்ளே வந்திருக்காங்க. ஒரு ஆள் வெளியே நின்னுட்டான். உள்ளே வந்த இரண்டு பேருல ஒரு ஆள் லேடிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. சீக்கிரம் கண்டுபிடிச்சுடுவேன் என்ற நிவேதா, உங்க வீட்டுல வேலை பார்க்கும் ராதாவோட ஃபேமிலி பற்றி சொல்ல முடியுமா என்று அமிர்தலிங்கத்தின் மனைவி துர்காவிடம் கேட்டாள். ராதா எனக்கு தங்கை முறை சொந்தம். என் மூத்த பொண்ணு பிறந்தப்ப எனக்கு துணையா வந்து இப்ப வரைக்கும் இங்குதான் இருக்கா. அவ புருஷன் குடிச்சே அழிஞ்சுட்டான். அவளுக்கு பிள்ளைங்களே இல்ல. என் பொண்ணுங்க ரெண்டு பேருமே அவளை சித்தின்னுதான் கூப்பிடுவாங்க. என் பிள்ளைகளை அவ பிள்ளைங்க போல நினைச்சுதான் வளர்த்தா. அவளுக்கு அம்மா அப்பா மட்டும்தான் ஊர்ல இருக்காங்க. அவங்களை கல்யாணத்துக்கு கூட்டி வரச் சொல்லி என் மூத்த பொண்ணு கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சிருக்கா என்றாள் துர்கா. அவங்க ஊர் எவ்வளவு தூரம் இருக்கும் என்று மீண்டும் கேட்டாள் நிவேதா. இங்கே இருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரும் என்றாள் துர்கா. அவங்க வயசு என்ன இருக்கும் என்று நிவேதா கேட்டாள். அவளுக்கு நாற்பது வயசு ஆகப்போகுது என்றாள் துர்கா. ஏம்மா, அவ நகையை திருடியிருப்பான்னு நீ நினைக்கிறியா என்று கேட்டார் அமிர்தலிங்கம். வீட்டு